மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமன், வயது 30. ராணுவ வீரரான இவர் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் பணியாற்றுகிறார். இவர் அதே ஊரைச் சேர்ந்த உறவு பெண் ரேவதி வயது 26 என்பவருடன் பழகி திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் தொடர்பும் வைத்திருந்தார். இதனால் கர்ப்பமான ரேவதியை மிரட்டி கருவிலிருந்த குழந்தையை கலைக்க வைத்தார். இதன் பின்னர் திருமணம் செய்ய மறுப்பதாக ரேவதி உசிலம்பட்டி மகளிர் போலீசில் கடந்த ஜனவரி மாதம் புகார் செய்தார். இந்த வழக்கில் மகளிர் போலீசில் விசாரணைக்கு ஆஜராக நீதிமன்ற உத்தரவுப்படி ராமனுக்கு சம்மன் அனுப்பினர். இதையடுத்து விசாரணைக்காக ராமன் இன்று ஆஜரானார். விசாரணையில் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய திட்டவட்டமாக மறுத்தார். அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் அழைத்து சென்றனர். ஸ்டேஷன் முன்பாக இருந்த இரு தரப்பினரின் உறவினர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டது. இரு தரப்பையும் விலக்கிவிட்டு ராமனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். போலீஸ் ஸ்டேஷன் முன்பு இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.